ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஞானம் வேணும். என்ன அப்படின்னா, இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வருவதற்கு கூடும், கண்டிப்பாக வரும். சில நேரத்தில் நம்ம ரொம்ப நேசிப்போம், அவங்க டக்குன்னு நம்மளை காயப்படுத்துவாங்க. ஐயோ இப்படி நம்மளை காயப்படுத்திட்டாங்களேன்றதுக்காக அவங்களோட அந்த உறவை நம்ம தொடர முடியாது. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய பேர் பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த எதுவுமே பெருசாக சண்டை இருக்காது, சின்ன யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, டக்குன்னு யாரோ ஒருத்தர் காயப்படுத்தியிருப்பாங்க. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எத்தனையோ பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கெட்டு போயிருச்சு. அவ்வளோ நேசமாக அவ்வளோ ஒன்றா இருப்பாங்க. ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பமே பிரிஞ்சிரும். அவ்வளோ நல்லா நேசித்து ஒன்றா சாப்பிட்டு ஒரே கடைக்கு போய் இந்த மாதிரிலாம் என்டர்டைன் பண்ணி கடைசியில் இந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்கள பிரிச்சிருச்சு. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தரிடத்தில் கேளுங்க. நீங்கள் வந்து பேசுகிறதும் பிரிகிறதும் இதெல்லாம் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகே இல்லை. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு விஷயம் வந்து நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு போதகர், அவங்க வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவங்கள பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அவங்க வந்து வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க, கர்த்தர் சமூகத்தில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சனிக்கிழமை வந்து அன்னைக்கு அவருடைய ஊருக்கு அவர் வரார், ஊழியத்துக்காக வரார். ஊழியத்துக்கு வந்தவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி இங்கே தானே அந்த சர்ச் இருக்குது, இந்த சர்ச்சை போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சும்மா ஜஸ்ட்டு சர்ச்சை பார்க்குறதுக்கு தான் வராரு. வந்த உடனே வெளியில் உள்ளவங்களுக்கு ஒரு ஊழியக்காரன் தெரிஞ்ச உடனே எதுக்கு வந்திருக்கிறீங்க, ஐயாவை பார்க்கணுமான்னு கேட்டால், நான் பார்த்துறேன்னு சொன்ன உடனே அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்கன்னொடனே அவருக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. ஏன் ஒரு ஊழியக்காரனுக்கு சனிக்கிழமை தேவ சமூகத்தில் உட்கார தெரியாது, என்ன டூர் அடிச்சிட்டு இருக்கிறதா, எதுக்கு இங்கே வந்தாராமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டால் பூல்னு கத்தி, இவர் வந்த உடனே சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் சரியாக பேசாமல் அப்படியா வந்தீங்களா அப்படின்ட்டு டக்குன்னு போயிட்டார். இவருக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுச்சு. ஆனால் இப்போ அவங்க பக்கத்தில் பார்த்தா அவங்க செஞ்சது அவங்க பக்கத்தில் நியாயம். சனிக்கிழமை அவங்க எந்த இடத்துக்கும் வெளியே போக மாட்டாங்க, கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து. இவங்க என்னங்கன்னா ஊழியத்துக்கு வந்த இடத்துல இங்கே பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேருடைய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பெரிய பிளவை உண்டு பண்ணிச்சு. இதனால எத்தனையோ ஆசீர்வாத குறைவு. நீங்கள் கூட இந்த சத்தத்தை கேட்குறவங்க இந்த சாதாரணமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இதில் கொஞ்சம் ஞானமாக பேசி சரிப்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்காமல் ரொம்ப அழகாக ஞானமாக அதை ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா, அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய இழப்பு வந்திருக்காது, சண்டை வந்திருக்காது, வாக்குவாதங்கள் வந்திருக்காது, சமாதான குறைவு வந்திருக்காது. குடும்பத்தில் கூட பாருங்க, சொந்தத்துக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள பாருங்க, சில கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து வேறுபாடு, அவ்வளோதான். அவங்க குடும்பமே பிரிஞ்சு இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை, இது முக்கியமான ஞானம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, தகப்பனே எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க, இனி இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ரொம்ப கவனமாக இருக்கணும்.